ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எங்கள் அம்மாச்சி ஊரில் போய் இன்றைக்கி தான் மொதல் தடவை நான் காவடி பார்த்துருக்கேன். எங்கள் அம்மா சின்ன வயசில் நிறையா தடவை பார்த்துருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் மயில் தகையில் செஞ்சது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்தாங்க, நான் பார்த்தேன். எங்கள் அம்மாச்சி ஊரில் செஞ்சாங்க.
சாமி வந்து சாமி அந்த காவடியில் வர்றாங்கல்ல, அவங்களுக்கு சாமி வந்து அந்த மாதிரி ஆடிட்டு வராங்க.
சாமி வந்தது.
இப்போ அவ்வளோ கூட்டமாக இருந்தது, ஒன்றுமே சமாளிக்கவே முடியல. குழந்தைங்களெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் நவந்தனாக்கா கீழே விழுகுற மாதிரி அந்தளவுக்கு கூட்டமாக இருந்தது. அப்படியே அந்த கூட்டத்துலேயும் போய்ட்டு நல்லா அர்ச்சனை பண்ணிவிட்டு மாலையெல்லாம் வாங்கி சாத்திட்டு மாவிளக்கு போட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நல்லா நிம்மதியாக சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். ஏன்னா அம்மா வீட்டு கோயில் எனக்கு ரொம்ப விருப்பமான சாமியும் கூட, ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் அது. பாருங்கள், பால் அபிஷேகம் பண்ணி எவ்வளோ பால் இருக்குன்னு.
எவ்வளோ பால் வருது பாருங்க.
இவ்வளோ பால் வந்து அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் எனக்கு மனசு ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்தது, இவ்வளோ பால் வந்து கீழே தரையில் போகுதுன்னு. சரி பரவாயில்ல, சாமிக்காக தானே செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. எவ்வளோ பால் பாருங்கள். சுற்றி அந்த கோயிலை சுற்றியுமே வந்துட்டு அவ்வளோ இடம் இருக்கும். அவ்வளோ பெரிய இடத்துல தான் இந்த சாமி வந்துட்டு இருக்குது. எல்லாமே வந்துட்டு அந்த கோயிலுக்கு உண்டான இடம்தான். அதனால நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமுமே இருக்காது. நல்லா சூப்பராக இருந்தது. இது வந்துட்டு காவடி, காவடி, பால் குடம், சடல் காவடி, இது எல்லாமே நிறையா வந்தது. கடை தெருவெல்லாம் நிறையா போட்டிருந்தாங்க. பிள்ளைங்களுக்கு டாய்ஸு, ஸ்வீட் கடை, செப்பல் கடை, அப்புறம் இந்த டாய்ஸ் கடையெல்லாம் நிறையா போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. பிள்ளைங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஆனால் டயர்டாக ஆகிட்டாங்க அந்த கூட்டத்தில் போயிட்டு வர்றதுனால. அவங்க எங்கள் வீட்டுக்காரவங்க வந்துட்டு அப்படியே ஸ்கூல்லேருந்து அப்படியே வந்துட்டாங்க. நாங்கள் அப்படியே தஞ்சாவூர்லேருந்து நானும் பாப்பா தம்பி 3 பேரும் போயிட்டோம். நல்லா அழகாக இருந்துச்சு. சரி, இதை வீடியோவாக எடுத்து உங்களுக்கு
அங்கே பாருங்க எவ்வளோ பெரிய தேருன்னு, எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. இதெல்லாம் எதுலையோ செஞ்சாங்க. இங்கே இருங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம் அன்னைக்கு.
வெடி அந்த பக்கம் வெடிக்குதுன்னு சொல்லிட்டு 2 பேரும் காதை பொத்திக்கிட்டு அதிலே ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம், இங்கே பாருங்க, எல்லாமே மயில் தோகையில் செஞ்சது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது சடல் காவடி. சாமி ஆடிக்கிட்டு வந்தப்போ இது வந்தது. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எல்லாம் மயில் தோகையில் செஞ்சது. அழகாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருந்துச்சு. பேசுங்க. சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போயிட்டு ஜாலியாக ட்ரம்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வந்தோம். அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கிட்டு தேர் நிற்கிது. இது ஃபுல்லாக மயில் தோகை.
இந்த சடல் காவடியெல்லாம் வந்துட்டு பசங்க இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்காங்க.
நாங்கள் இப்போ தான் பார்த்துருக்கோம். எங்கள் அம்மா சின்ன வயசில் நிறையா தடவை இங்கே பார்த்துருக்காங்க. நாங்கள் இப்போ போய் புதுசாக பார்க்குறனால அழகாக இருந்துச்சு, பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஷேர்
நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. எல்லோரும் நல்லா இருக்கணும், எங்களையும் நல்லா வைங்கன்னு சொல்லிட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் அவங்கள்ட்ட நல்லா வேண்டிட்டு வந்தாச்சு.
இருங்க, எவ்வளோ பெரிய தேருன்னு. தேர்
தேர் இன்னும் மேலேலாம் வந்துட்டு அந்த இதெல்லாம் பண்ணலை, பண்ணோம் சும்மா அப்படியே செஞ்சு அப்படியே வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம மறுநாள் தானே தேர், அதனால அப்படியே வச்சுருக்காங்க.
ரொம்ப அழகாக இருந்தது, மனசுக்கு நிறைவாக இருந்தது சாமி கும்பிட்டு வரது. என்ன ஒரு மனசில் குறைனாக்க எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் இல்லை, அது ஒன்று மட்டும்தான் எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருந்தது. அதனால் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே நேராக நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.
இங்க இருங்க, என் தங்கச்சி ஐஸ்கிரீம் காட்டிக்கிட்டு இருக்கு. இங்க இருங்க, சடல் காவடி கொண்டு போகிறாங்க.
இந்த மாதிரி தான் சடல் காவடி வந்து இந்த மாதிரி தான் அவங்க வந்துட்டு உடம்புல வந்துட்டு ஃபிட் பண்ணியிருப்பாங்க. எல்லாம் முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வர்ற வழியில் ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் தட்டி விட்டுருங்க. Bye friends.